வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயமுமே செய்ய முடியல, எதை எடுத்தாலும் தடங்களாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் சுபகாரியங்கள் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நடக்கிறதுக்கு நம்ம என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்க்க பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நிலையாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கணும். சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சுபகாரிய தடையானது இருக்கும். அவங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தே பல வருஷம் ஆயிருக்கும். அவங்க வீட்டில் திருமணத்துக்காக காத்திருப்பாங்க, இல்லை திருமண வயது வந்து வரன் தேடுவாங்க, அமையாம இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமண வயசை கடந்தே போயிருப்பாங்க. அது மாதிரி இருந்தும் அவங்களுக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்காம இருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகி பல வருஷம் ஆயிருக்கும், ஆனால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இப்படி ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனையோ இல்லை தோஷமோ இருக்கு அப்படின்னா அதுக்கு அர்த்தம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜாதக ரீதியாக தோஷம் இருக்கலாம், இல்லை வீட்டில் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் இருக்கவும் செய்யலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து நம்ம எப்படி வெளிவரலாம், திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க என்ன பண்ணலாம், குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். பெரும்பாலுமே எல்லா வீட்லயுமே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில காமாட்சி அம்மன் விளக்கு கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அந்த காமாட்சி அம்மன் விளக்கை தினமுமே காலையில ஆறு மணிக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏத்தி குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கணும். காமாட்சி அம்மன் விளக்குல பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெயில மூணு டைமண்ட் கல்கண்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் விளக்கு ஏத்திக்கணும். டைமண்ட் கல்கண்டு போட்டு ஒரு வீட்டில் தினமும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தி இறை வழிபாடு செய்யறப்ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கசப்பான கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அவங்க வீட்டில் சந்தோஷமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஜாதக கட்டத்துல தோஷம் இருந்தாலும் அதெல்லாம் தகர்க்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு வழிபாட்டுக்கு கண்டிப்பா இருக்கு. யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த விளக்கை ஏத்தலாம். ஒருவேளை அவங்களால இந்த விளக்கை ஏத்த முடியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த குடும்பத்துல யாரு வேணாலும் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு மனசார இந்த விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார இந்த விளக்கை நம்ம ஒரு மணி நேரம் ஏத்தி வைக்கணும். இந்த விளக்கு தொடர்ந்து ஒரு மணி நேரம் எரியறப்ப நமக்கு அது ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்பை நம்ம நம்ம வீட்டில் கொண்டுட்டு வந்து சேர்க்கும். இந்த விளக்கை நம்ம இன்னைக்கு தான் ஏற்றணும் அப்படின்னு எந்த கிழமையுமே கிடையாது. தினமுமே இந்த விளக்கை நம்ம ஏற்றி வழிபாடு செய்வது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை தரும். காமாட்சி அம்மன் விளக்குல இருக்கக்கூடிய டைமண்ட் கல்கண்டு பார்த்தீங்கன்னா கரையிற வரைக்குமே அதே டைமண்ட் கல்கண்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தினமும் அந்த கல்கண்டை மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கொஞ்ச நாளில் அந்த கல்கண்டு அப்படியே கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக வேற மூணு டைமண்ட் கல்கண்டை போட்டு ஏற்றிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு இந்த விளக்கை நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏற்றிடணும். இந்த விளக்கு கண்டிப்பாக ஒரு மணி நேரம் எரியணும். உங்களால் ஆறு மணிக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் இதை ஏற்ற முடியும் அப்படின்னா இன்னுமே சிறப்பு. அந்த நேரத்தில் ஏற்ற முடியலை அப்படிங்கிறவங்க ஆறு மணிக்காவது கண்டிப்பாக ஏற்றிட பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு எளிமையான வழிபாடு தான் இல்லையா? நம்ம வீட்டில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதையுமே முயற்சி பண்ணி பார்க்கறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது தானே. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதையுமே முயற்சி பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.